வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நான் உங்கள் ராதா பேசுகிறேங்க. Welcome back to my channel. இந்த மயிலை நம்ம பார்த்துருக்கோமாங்க. இது முருகனோட வாகனம், இது ஒரு பறவை இனம், இப்படி தான் நமக்கு தெரியும். இந்த மயில் எப்படி இயற்கையாக இறக்கும், இந்த ரகசியத்தை பற்றி நமக்கு தெரியாது. நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இயற்கையாக இறந்த மயிலை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. இதுவரை யாரும் பார்த்ததில்லைன்னு தான் சொல்கிறாங்க. விபத்து இல்லை யாராவது அடிச்சிட்டாங்க அந்த மாதிரினா நம்ம பார்க்கலாம். இயற்கையாக இருக்கும் மயிலை நம்ம பார்க்க முடியாது. அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது அது தன் இறுதி காலத்தை இறைவனிடம் அர்ப்பணிக்கும், இயற்கையாகவே இருக்கும் அப்படிங்கிறத மயிலாடுதுறையில் வாழ்ந்த சித்தர் மயில்சாமி தன்னுடைய நூல் குறிப்பில் இதை பற்றி செய்தியை கூறியிருக்கிறாரு. அதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆண் மயில் தன் இறக்கும் தருவாயில அதற்கு தெரிஞ்சிருமா. 48 நாட்கள் முன்னாலேயே அது தெரிஞ்சுக்குமா. பிறகு 48 நாள் முன்னாலேயே முருகன் இருக்கக்கூடிய மலை குன்றுக்கு சென்று யாருக்கும் தெரியாமல் மறைவாக ஒரு இடத்துல 48 நாட்கள் தவம் செய்யுமா. ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணீர் பருகி உயிர் வாழுமா. பின் 48 நாட்கள் நெருங்கும் போது அந்த ஒருவேளை உணவு நீரையும் நிறுத்திவிட்டு எதுவுமே சாப்பிடாம தவம் இருக்குமா. பின்பு இறப்பதற்கு முதல் நாள் பசுமாட்டின் கோமியத்தை 2 சொட்டு போய் சாப்பிடுமா. அதற்கு அப்புறம் ஒரு பாறைக்கிட்ட போய் உட்கார்ந்து தன்னுடைய இறகை விரித்து தன் கண் பகுதியை வேர்க்க வைத்து தன் கண்ணீர் துளியை சிந்தாமல் பாறை நடுவில் விடுமா. அந்த கண்ணீர் துளி பாறையில பட்டவுடன் பாறை இரண்டாக பிளக்குமா. மயில் அந்த பாறையில போய் சமாதி ஆகிடுமா. அந்த சித்தர் சொல்லியிருக்கிறாரு. இதே பெண்மயிலா இருந்தா, ஏன்னா பெண்மயிலுக்கு தோகை இல்லை இல்லைங்களா? இப்போ இந்த பெண்மயில் என்ன பண்ணும்னா இதே மாதிரி தவம் இருந்து வேல மரத்துல போய் ஐக்கியமாயிருமா. வெள்ளை மயில் முருகனின் வேலில் போய் உயிரை விடுமா. இதுதான் மயிலின் இறப்பின் ரகசியம். இதுவே இயற்கை அல்லாத முறையில் இருந்துச்சுன்னு வைங்க, இந்த முருகனின் வாகனம் நாகர் வந்து அதை இழுத்துட்டு போய் நாகப்புத்துல விட்டுருமா. இது இன்னைக்கும் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு அன்பர்களே. இப்படி நம்ம அறிவுக்கு எட்டாத பல ரகசியம் இந்த பிரபஞ்சம் ஒளித்து வைத்திருக்கிறதுங்க. எல்லாமே அவன் செயல் இல்லைங்களா? அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.